தமிழ் படுத்துக்கிட்டே இருக்காங்க. சேது வந்து பாட்டு கேட்டுகிட்டே இருக்காரு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வயிற்றுல அப்படியே மூமெண்ட் எல்லாமே தெரியுது. தனம் சீக்கிரம் வா, மலர்க்கா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. என்னக்கா இவ்வளோ ஆர்வமாக கத்துறா? இல்லை பாப்பா வயிற்றுல அந்த மூமெண்ட் எல்லாம் நல்லா கிளியராக தெரியுது பாரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே காதை வச்சு கேட்குறாங்க. ஆமாக்கா அக்கா இங்கே பாருக்கா தலை, ஐயோ அக்கா எப்படி தெரியுது பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மலரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா தமிழ் சூப்பரா இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தனம் பேசுறாங்க, என்ன பாப்பா நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எங்க அக்காவை நீ ரொம்ப கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு கேக்குறாங்க. கஷ்டம்லாம் படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து கவனிச்சிட்டு இருக்காரு. கவனிச்சுட்டு எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வெளியே போறாங்க. போன உடனே சேது மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஐயோ அந்த மூமெண்ட்டை நம்ம எப்படியாவது பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே தமிழ் தூங்கிட்டே இருக்காங்க. கிட்ட போறாரு. போயிட்டு வயிற்றுல அப்படியே காதை வச்சு அப்படியே கேட்குறாரு. அந்த வயித்தோட அந்த மூமெண்ட் எல்லாமே பார்க்கறாரு. பார்த்துட்டு வாயை மூடிட்டு அப்படியே அழறாரு. தேம்பி தேம்பி அப்படியே அழறாரு, சத்தமே இல்லாம. இதை எல்லாமே தமிழ் அப்படியே முழிச்சுக்கிட்டே அப்படியே பார்க்கறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அந்த மூமெண்ட் எல்லாமே காதை வச்சு அப்படியே கேட்குறாரு. கேட்டு வந்து பயங்கரமா அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. என்ன இப்படி இருக்கு மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே வராரு. இது எல்லாமே தமிழ் பார்த்துட்டு நினைக்கிறாங்க, இவர் மனசுக்குள்ள இவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, எதுக்காக இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பாக்குறாங்க. வீட்டில் கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, நகை வாங்கணும், புடவை எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி போஸ் எல்லாமே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்குள்ளே எம்எல்ஏ வராரு. ஆ வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. ம் இல்லை மாப்பிள்ளைக்கு கார் வாங்கணும், அதான் அது ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஆகும், நல்ல காராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்பா ஐம்பத்தி ரெண்டு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரா அவங்க அம்மா ரெண்டு பேருமே வாயை பொளக்குறாங்க அப்படியே. இல்லை இருபத்தெட்டு லட்ச ரூபாவில் ஒரு கார் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இருபத்தெட்டு லட்ச ரூபா காரே வாங்கி கொடுங்க, அது மேலே என்ன காக்கா தான் ஏதாவது ஆயிலாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. நாங்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கார் இருக்குது, அதுவே நாங்கள் வாங்கி தரோம், எங்கள் மாப்பிள்ளைக்கு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு எம்எல்ஏ சொல்கிறாரு. அப்பா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தில் காரா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே வாயை பொளக்குறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஈஸ்வரி எல்லாருமே அப்படியே கோவமாக வருது. ஏய் அந்த காரை என்ன பண்ணுறேன்னு பாருடி, நாலு டயரையும் பஞ்சர் ஆக்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா அமைதியா இருமா, ஐயோ ஐயோ இவ்வளோ பணத்தில் காரா, அப்பா பாப்பா அந்த போஸுக்கு அந்த வாழ்வை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் எம்எல்ஏ சொல்லிட்டு சரிங்க கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே நீங்கள் பண்ணிவிடுங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. இங்கே பாரு புடவை நகை எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தாச்சு, எல்லாமே நீ பண்ணிடு அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாரு. ஆ சரி நான் பண்ணிடுறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக அப்படியே சிரிக்கிறாங்க. அப்போ பாட்டி பார்த்துட்டு நினைக்கிறாங்க, எப்படி வாயை காட்டுறா, அப்பா பாப்பாப்பா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா காருன்னொன்னே அவள் வாயை பாரு எப்படி இருக்குது, அப்படி ஒரு சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் வெளியே வராங்க. வந்த உடனே மலர் நின்றுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லு தமிழ், என்ன? இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்கல்ல, தனமும் நீங்களும் வந்து என்னோட வயிற்றுல காதை வச்சு பாப்பாவோட மூமெண்ட் எல்லாமே பார்த்தீங்களா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அவரு நீங்கள் போயிட்டு உடனே நைட்டு வந்து என்னோடய வயிற்றுல காதை வச்சு மூமெண்ட் எல்லாத்தையுமே கேட்டார், அப்படியே பயங்கரமாக அழறா இருக்கா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. பாத்தியா தமிழ், அவருக்கு உன் மேலே அவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் ஏதோ கோவத்தில் அப்படி இருக்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க, அது கண்டிப்பாக எனக்கு தெரியும் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இல்லைக்கா அவர் மனசுக்குள்ளே என்னக்கா அவ்வளோ பாசம் இருக்குது, எனக்கு அவர் அழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. விடு தமிழ், அது ஆனந்த கண்ணீர், குழந்தைய நினச்சி அவர் ஆனந்த கண்ணீர் விடுறாரு, இது எல்லா அப்பாவும் அனுபவிக்க வேண்டியது, அதனால் இது எல்லாமே நடக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு அந்த நேரம் எப்படி இருந்தது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவர் காதை வச்சு கேட்கும் போது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம், ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படி கிண்டல் பண்ணுறாங்க. தமிழ் அங்கேருந்து சிரிச்சிட்டே போகிறாங்க.